Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸ்டார்டிங் சீன்ல ரிஹான் தன்னோட காதலியை வந்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டா இல்லையா அம்மா. ஸோ அதனால் அவகிட்ட போயிட்டு, அம்மா நான் உங்ககிட்ட வந்து என்னோட விருப்பத்தை சொன்னேன், எனக்கு சனமா பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அப்படி இருந்துமே நீங்கள் ஆகில் அண்ணனுக்கு போயிட்டு சனமா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, இது என்னம்மா நியாயம்? இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் கணவன் மனைவியாக இருக்கிறத பார்த்துக்கிட்டு சகிச்சிக்கிற சக்தியெலாம் எனக்கு இல்லைம்மா, அதனால நான் இங்கேருந்து போகிறேன், ஒரே திரியாக இந்த வீட்டை விட்டே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறான். அப்போ அவளோ ஸ்டாப் பண்ணிட்டு நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் மட்டும் பொறுத்துக்க, ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா சொல்கிறீங்கன்னு கேட்டால், ஆமாம் இது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், அதனால அவள் ஒரு மூணு மாதத்துக்கு மட்டும்தான் ஆகிலோட மனைவியாக இருப்பா, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் கொடுத்து பிரிஞ்சிருவாங்க, அதுக்கப்புறமா நீ வேணா சனம கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரியே, யார் தடுக்க போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்படி இவனை லாக் பண்ணிடுறா. ஸோ அதனால அவனுமே அப்படியா விஷயம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்துடுறான். நம்ம ஹீரோயின் கிட்டேயோ எதுக்காக நீ என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்ட, உண்மையை சொல்லு, நான் உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், வாயை திறந்து ஏதாவது பேசு, எதுக்காக நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட, பணத்துக்காக தானே நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கான். ஓ அப்போ உங்களுக்கு பணத்துக்காக தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தோணுதோ, சரி ஓகே ஆமாம் நான் பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே வச்சுக்கோங்க, ஆமாம் நீங்கள் எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சிங்க, உங்களுக்கு தான் என்ன பிடிக்காதுல, என்ன கண்டாலே உங்களுக்கு பிடிக்காது, வெறுப்பாக பார்ப்பீங்க, அப்படி இருக்கும் போது எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நான் சொல்லவா, என்ன நீங்கள் வேலைக்காரியாக இருக்கும் போதே டார்ச்சர் பண்ணீங்கல்ல, கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக டார்ச்சர் பண்ணலான்னு தானே என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதான காரணம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கா. பதிலுக்கு பதில் ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிறாங்களே தவிர உட்காந்து என்ன விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க மாட்றாங்க. ஒருவேளை பேசி புரிஞ்சுக்கிட்டா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடும். ஆமாம் நானும் அதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே வச்சுக்கோ, ஆனால் எந்த காலத்துலேயும் உன்னை நான் என்னோட மனைவியாக ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு உங்களோட மனைவியாக இருக்கணும்னு ஒன்றும் எனக்கு ஒன்றும் ஆசை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் எதுக்காக என் ரூமில் இங்கே நின்றுட்டு இருக்க, வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரூமை விட்டு வெளியே துரத்தி கதவை சாத்திடுறான். நம்ம ஹீரோயினையும் ரொம்ப அழுதுட்டு இருக்கா. இவ மேலே என்ன தப்பு இருக்குது, அவன் மேலேயும் எந்த தப்பும் இல்லை, ரெண்டு பேருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் இங்கே இந்த ஹயா இன்னுமே மயக்கத்தில் தான் இருக்கா போல். மயக்கத்தில் இருக்கிற ஹயா கிட்ட இவனும் தன்னோட மனசில் இவ்வளோ நாளாக வச்சுருந்த அந்த காதலை வெளிப்படுத்திடுறான். எனக்கு என்னாச்சுன்னு தெரியல ஹயா, நீ என்னோட லைஃப்பில் வந்ததுக்கப்புறமா தான் நான் சிரிக்கிறேன், என்னோட பயத்தை நான் வந்து போக்கிட்டேன், நான் வெளி உலகத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், நான் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், நீ மட்டும் இதே மாதிரி என் வாழ்நாள் ஃபுல்லாக என் கூடவே இருந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கான். அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்து அவன் மேலே பட்டுருது. டக்குன்னு அவளும் முழிச்சு பார்க்குறா. இவனோட உதடு லைட்டாக அசைஞ்சிருக்க மாதிரி தெரியுது. அப்போ ஏதோ பேசியிருக்கான் அப்படிங்கிறது மட்டும் இவளுக்கு புரியுது. என்ன பேசுனீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அதை நான் எப்படி சொல்லுவேன் ஹயா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் இந்த பக்கமாக திரும்பிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கான். நான் ஒன்றும் ரொம்ப காதலிக்கிறேன், எனக்கு ஒன்றும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்போவும் அவ சொல்கிறா, என்ன பார்த்து ஏன் முன்னாடி பேசுங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப லேட் ஆகிடுச்சுல, சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறான். இப்போ நடு ஜாமத்தில் சகர் செய்கிறதுக்காக நோன்பு வைக்க போகிறாங்க போல். ஸோ அதனால் வந்து எல்லோரும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினியும் ஆகிலுக்கு சாப்பாடு வைக்க போனால் அவன் வந்து ஒன்றும் தேவையில்ல, நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
அகில் என்னப்பா அவ உன்னோட மனைவி, அவ உனக்கு ஆசையாக வைக்க வராங்கும் போது நீ எதுக்காக வேணான்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசவும் இந்த பக்கம் உட்காந்துருக்க நம்ம ரிஹானுக்கும் அப்படியே கண்ணு கலங்குது. அவனுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால அவனுமே அப்படியே அழுதுட்டுருக்கான். இதை அண்ணங்காரனும் கவனிச்சிடுறான். ஒரே வீட்டில் தன்னோட காதலி கூட நான் ஒன்றா இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா தம்பிக்கு ரொம்ப வருத்தமாகவும் கஷ்டமாகவும் தானே இருக்கும், நான் அவனுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ விடிஞ்சதுமே காலங்காத்திலே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்கான். அப்போ தான் நீலாம்பரியுமே அங்கே வரா. என்னப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உட்கார போனால் அப்பா வந்து அங்கே பேக் இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சு போயிடுது. என்னப்பா இது இங்கே பேக் இருக்குது, அப்போ நீ எங்கேயும் போறியான்னு கேட்டா, ஆமாம்மா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னா, என்னப்பா சொல்லிட்டு இருக்க, நேற்று தானே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்குள்ள உன்னோட மனைவி விட்டு நீ போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ தான் நம்ம ஹீரோயினுமே அங்கே கதவை தட்டிட்டு வந்து மாபேகமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. அட உன்னோட ரூமுக்குள்ளே வரதுக்கு நீ எதுக்காக கதவை தட்டிட்டு இருக்க, உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கா. இவளுக்கோ நைட்டு அவன் ரூமை விட்டு துரத்துனா இல்லையா, அதுதான் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. அட நீ இப்போ வந்து இந்த வீட்டோட சின்ன மாபேகமாக ஆயிட்ட, அதனால நீ எங்கே போகிறதுக்கும் பர்மிஷன் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நீ தான் இந்த வீட்டில் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்போ அந்த லத்தீஃபுங்கிற பொம்பளையும் அங்கே வந்து எங்கே இவ சின்ன மாபேகம் மாதிரி இருக்கா, இவ எப்போவுமே அந்த பழைய ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதும், என்னம்மா சொல்கிறா, அப்போ நீ இன்னுமே பழைய ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு இருக்கியா, நீ இந்த வீட்டோட இந்த போபாலோட சின்ன மாபேகம் ஆயிட்ட, அதனால நீ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, நான் உனக்காக நிறைய ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை போய் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த லத்தீஃப்ங்கிற பொம்பளையும் நிறைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருக்கா. அதை தான் நீ போட்டுக்கணும், இனிமேல் நீ இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறா. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினி அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நின்றுட்டு இருக்கா. அவளோட கெட்டப்பே ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிருக்கு. அப்படியே ஹீரோ அவளை மெய் மறந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். நீ எப்படி இருக்கன்னு எனக்கு தெரியாதுமா, என்னால் பார்க்க முடியல, ஆனால் நீ ரொம்ப அழகாக இருப்ப அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது அப்படிங்கிற மாதிரி இந்த நீலாம்பரியும் சொல்லிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் வந்து இப்போ நோன்பு வச்சாங்க இல்லையா, ஸோ அதனால இஃப்தாருக்காக எல்லாரையும் வர சொல்லியிருப்பாங்க போல். இங்கே வீட்டில் சில பேரை வர சொல்லிட்டு நோன்பு திறக்கிறதுக்காக, ஸோ அதனால் அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம சனமும் ஆகிலும் தான் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களும் சாப்பிட்டுக்கிட்டு நீங்களும் தானே ஃபாஸ்டிங் இருந்தீங்க சின்ன மாபேகம், அதனால் நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஆகிலோ ஹீரோயினிக்கு ஊட்டி விடுறான். அவளும் ஃபஸ்ட்டு அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றா. அதுக்கப்புறம் இவளும் அவனுக்கு திரும்ப ஊட்டி விட ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி ஊட்டிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது நம்ம ரிஹானுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வெறும் மூணு மாதத்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருந்துடுறான். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயினியும் அவளோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோவை கையில் வச்சுக்கிட்டு, அம்மா அப்பா எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நீங்கள் என் கூட இருந்திருக்கணும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நேரத்தில், ஆனால் நீங்கள் என் கூட இல்லாமல் போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு தொழுகிறதுக்காக போயிட்டு இருக்கா. அங்கே ஆல்ரெடி அந்த நீலாம்பரியோ தொழுதுட்டு தான் உட்காந்துருக்கா. நம்ம ஹீரோயினியும் அந்த ஃபோட்டோ ஒரு இடத்துல வச்சுட்டு இவளும் தொழுகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கா. அவளோ வந்து பாவம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. ஏகப்பட்ட பாவம் செஞ்சிருப்பா இல்லையா, எத்தனையோ உயிரை வந்து கொன்று குவிச்சிருப்பா. ஸோ அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க யா அல்லா அப்படின்னு சொல்லிட்டு துவா கேட்டுட்டு இருக்கா.
அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹீரோயினியும் பெரியம்மா சீக்கிரம் குணமாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருக்கா. அப்போ அங்கே இருக்கிற ஃபோட்டோவை பறந்து போயிட்டு அந்த நீலாம்பரியோட கையை கிழிச்சிருது. ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்கா. அதுக்கப்புறம் இவ போயிட்டு என்னாச்சு மாபேகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கையில் ரத்தம் வந்திருக்கு. என்னாச்சுமா, ஏதோ என் கையில் கிழிச்ச மாதிரி இருந்துச்சு, அது என்னதுன்னு பாரு அப்படின்னு சொன்னதும் அங்கே ஃபோட்டோ தான் இருக்குது. இது என்னோட அப்பா அம்மாவோட ஃபோட்டோ, இதுதான் பறந்து வந்து கிழிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் சரி ஓகே பரவாயில்லம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் இங்கேருந்து போயிடுறா. இந்த பக்கம் ஹயாவும் ராகத்தும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பெரியம்மாவை வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கா ஹயா. ஆனால் பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது, அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது அதெல்லாம் இவளுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா. ஸோ அதனால் பெரியம்மா எங்கே போனாங்கன்னே தெரியல, கால் பண்ணாலும் எடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நீ ஒன்றும் பயப்படாத, இங்கே பக்கத்தில் தான் எங்கேயாவது போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் அங்கே டேபிளில் வந்து ஒரு பேப்பர் இருக்குது. அதில் படித்து பார்த்தா பெரியம்மா வந்து எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காங்க, நான் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற தர்காவுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் உன் பெரியம்மா பக்கத்தில் இருக்க தர்காவுக்கு தான் போயிருப்பாங்க, அவங்க மேபி அங்கேயே இருந்திருக்கலாம், வருவாங்க வெயிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இந்த பக்கம் நீலாம்பரியோ நிறைய பாவம் செஞ்சிருக்கா இல்லையா. ஸோ அதனால அந்த பாவத்தெல்லாம் கரைக்கிறதுக்காக தான தர்மம் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கா. டிரைவரை காணோம். ஸோ அதனால டிரைவரை போயிட்டு நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லத்தீஃப் பொம்பளையே அங்கே இருந்து போயிடுறா. அப்போ அங்கே ஒரு பாபாவும் வந்து நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அட பாபா நீங்களா, இருங்க நான் உங்களுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ பணத்தை கொடுத்துட்ருக்கா. எனக்கு பணம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன தான் வேணும்னு கேட்டால் நான் என்ன கேட்டாலும் கொடுப்பியான்னு கேட்குறாரு. ஆமாம் கொடுப்பேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்ருக்கா. உன்னோட அயோக்கிய தனத்தை நான் கேட்குறேன், கொடுக்க முடியுமா உன்னால்? உன்னோட கேடுகட்ட செயலை நான் கேட்குறேன், கொடுக்க முடியுமா உன்னால்? உன்னோட மோசமான குணத்தை கேட்குறேன், கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு. அவளுக்கோ பயம் வந்துடுது. யார் நீங்கள், எதுக்காக அப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், நீ என்னதான் வந்து தான தர்மம் செஞ்சு உன்னோட பாவத்தை கழிக்கணும்னு நினச்சாலும் அந்த அல்லாஹ் உன்னை மன்னிக்கவே மாட்டான். நீ செஞ்ச தப்புக்கான தண்டனையை நீ அனுபவிச்சு தான் தீரணும், அதுவும் கூடிய சீக்கிரத்திலே நடக்கும், நீ தண்டனையை அனுபவிப்ப அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காரு. உடனே இவ்வளோ பயந்துக்கிட்டு அங்கே இருக்கிற காரில் போயிட்டு உட்காந்துக்கிறா. அதுக்கப்புறம் அந்த பாபாவோ அந்த டிரைவரை துரத்தி விட்டுறாரு. இவளுக்கோ பயம், யார் இவர், நான் மறக்கணும்னு நினைக்கிறேன் என்னோட கடந்த காலத்தை இவர் ஞாபகப்படுத்திட்டு போறாரே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்கா. இப்போ நைட் ஆகிடுது. நம்ம ஹயாவோ இன்னும் பெரியம்மா வீட்டுக்கு வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோடையும் பயத்தோடையும் இருக்கா. அப்போ ராகத் வந்து அந்த வீடு ஃபுல்லாக அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கான் கேண்டில் லைட் டின்னருக்காக போல். அதுக்கப்புறம் அவளோட கையை பிடிச்சிக்கிட்டு அங்கே வந்து உட்கார வச்சுட்டு இருக்கான். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு, எதுக்காக இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவனோட காதலை சொல்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணியிருக்கான் போல். நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் ஐ அப்படின்னு சொல்லிட்டு I love யூங்கிற வார்த்தையை தான் சொல்ல வரான். பட் ஐன்னு சொல்கிறதுக்குள்ளே அங்கே ஃபோன் வந்துடுது. சனம் தான் கால் பண்ணுறா, சனம் தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்து பேச சொல்கிறா. பெரியம்மாவை காணோம், அவங்கள பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னதும் இவனும் கேட்குறான். அவளும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. பெரியம்மாக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போனது, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் வந்து எதுவுமே ஹயாக்கு தெரிய வேணாம், அவள் ரொம்ப பயந்துருவா, சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிடுறா. ஸோ அதனால் இவனும் சொல்லாமல் ஒன்றும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் அவனோட ரூமில் வந்து பார்க்குறான். அவனுக்காக வந்து கேக் ரெடியாக இருக்குது. இவனுக்கு வந்து இப்போ முப்பதாவது பர்த்டே இல்லையா, ஸோ அதனால் பர்த்டேக்கு பன்னெண்டு மணிக்கு யாரோ விஷ் பண்ணுற விதமாக கேக்கை வச்சுட்டு போயிருக்காங்க. இவனுக்கு உடனே தன்னோட அம்மா ஞாபகம் தான் வருது. என்னோட பர்த்டேவை அம்மா மறக்காமல் எனக்காக கேக்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறான். ஆனால் அங்கே அவளோ அந்த பாபா சொல்லிட்டு போனதான் திரும்ப திரும்ப அவளுக்கு மைண்டில் வந்துட்டே போகுது. ரொம்ப பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இருக்கா. அப்போ தான் அவனுமே வந்து அம்மாவை ஹக் பண்ணிட்டு, அம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்கான். ஆனால் அவளோ டக்குன்னு மைண்டு டிஸ்டர்பாக இருக்கா இல்லையா, ஸோ அதனால இங்கே பாரு பாகில், நான் அவங்ககிட்ட அப்புறமா பேசுகிறேன், என்ன கொஞ்சம் தனியாக விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறா. நம்ம ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அம்மா அந்த கேக்கு கொண்டு வந்து வைக்கலையா, அப்போ யார் தான் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் நின்றுட்டு இருக்கா. அவள் தான் ஒரு வேளை வச்சிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டேயுமே கேட்குறான், நீ தான் அந்த கேக்கை கொண்டு வந்து வச்சியான்னு கேட்டால் அவன் எந்த பதிலுமே சொல்லாமல் அங்கேருந்து போக பார்க்குறா. சனம் நான் உங்ககிட்ட தான் கேட்குறேன், நீ தான் அந்த கேக் கொண்டு வந்து வச்சியான்னு கேட்டால் ஆமான்னு சொல்கிறா. நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டே இருக்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ள நடந்த கல்யாணமே பொய்ன்னு தான் நீ சொல்லிட்டு இருக்க, அப்புறம் நீ எதுக்காக டிபிக்கல் ஒய்ஃப் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, இங்கே பாருங்க உங்களோட பர்த்டே இன்னைக்கு தான் அப்படிங்கிற விஷயம் எனக்கு அந்த உயிலை பற்றி பேசும் போதே தெரியும். ஸோ அதனால தான் உங்கள் பர்த்டேக்காக நான் கேக் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இது நீங்கள் என்னோட கணவன், நான் உங்களோட மனைவிங்கிறதுக்காக ஒன்றும் இல்லை, என்னோட தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு பர்த்டே, ஸோ அதுக்காக விஷ் பண்ணுறதுக்காக தான் அந்த கேக்கை நான் கொண்டு வந்து வச்சேன். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் உங்ககிட்ட நெருங்குறதுக்காகவும் நான் உங்கள் ஒய்ஃபுங்கிறதுக்காக ஒன்றும் அங்கே வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறா. இவன் இந்த மாதிரி பேசிட்டு போனது நம்ம ஹீரோக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரும்ப ரூமுக்கு வந்து அந்த கேக்கை தூக்கி போட்டு உடைக்கலான்னு போயிட்டே இருக்கான். அப்போ அவனுக்கு பழைய ஃப்ளாஷ்பேக் தான் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. அதில் இவனும் அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் இவனோட பர்த்டே வந்திருக்கும் போல், அதனால இன்னைக்கு பார்ட்டி வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருப்பான் அந்த அங்கிளும் ஆண்டிக்கிட்டையும். அவங்களும் என்ன பார்ட்டி, இன்னைக்கு என்ன நாள் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இவனுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னோட பர்த்டேக்கு ஒரு விஷ் கூட பண்ண மாட்டுறாங்களே அம்மா, நீங்கள் என் கூட இருந்தீங்கன்னா நீங்கள் என்னோட பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருப்பீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பான். இப்போவும் இவனோட பர்த்டே தான், அம்மா கூட தான் இருக்கா, ஜெயிலேருந்து வந்துட்டா, ஆனால் ஒரு விஷ் கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தன்னோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இப்போவும் எனக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனே அந்த கேண்டிலை பற்ற வச்சுட்டு ஹாப்பி பர்த்டே டு மீ அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே அவனோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், என்னோட அனதர் சேனலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்ட்னர்ஷிப்பில் நான் ரன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதனால் உங்கள் யாருக்காவது வாய்ஸ் ஓவர் அப்புறம் எடிட்டிங்கு ரெண்டுமே தெரிஞ்ச பொண்ணு இருந்தீங்க அப்படின்னா என்னோட டெலிகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தனியாக ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணி அதுலேருந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து டெலிகிராமில் சொல்கிறேன். என்னோட டெலிகிராம் சேனலோட ஐடியை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் பை ஃப்ரெண்ட்ஸ்.